குழந்தைங்க விளையாடலாம், ஆனா உட்காந்து தான் விளையாடணும். பால்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, ஓடி விளையாடக்கூடாது.
எங்க தரையிலையும்?
எஸ், ஏன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து விளையாடுறப்ப அவங்களுக்கு வந்து தலையில வந்து இடி விழுகிற மாதிரி இருக்குமா. உட்காந்து தான் குழந்தைங்க விளையாடணும்.
மீன் வண்டியெல்லாம் உள்ள விட மாட்டாங்க.
மீன் வண்டி உள்ள விட மாட்டேங்கிறாங்க.
மீதி பூ விற்கிறவங்கள விடுவாங்க, அதுக்கப்புறம் இடியாப்பம் விற்கிறவங்கள விடுவாங்க.
வெவ்வேறு வகையான ஆட்கள் இருப்பாங்களா? வெஜிடேரியன் சாப்பிடுறவங்க இருப்பாங்க, நான் வெஜிடேரியன் சாப்பிடுறவங்க இருப்பாங்க. அப்ப நான் வெஜிடேரியன் சாப்பிட கூடாதுங்க அப்படின்னு யார் முடிவு எடுத்தா?
சார், அதுக்கப்புறம் வர செயின் ஆஃப் இஷ்யூஸை பார்க்கணும்ல.
That's none of my business. That's why you are there. No,
sir, general ஹியூமானிட்டியோட பேசணும் சார்.
ஹியூமானிட்டியோட தான் பேசணும், அதுதான் நான் சொல்றேன்.
இப்போ வெஜிடேரியன் பீப்பிள் வீட்ல இப்போ
அதே தான் பேசுறேன். அவங்கள ஒன்று திரட்டுன்னு சொன்னீங்களே, ஏன் அடிபணிறீங்கன்னு கேக்குறீங்களே, யாருக்கு அடிபணிந்து நீங்கள் மீன் வண்டி உள்ள வரக்கூடாதுன்னு முடிவு எடுத்தீங்க? அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் தலைவா.
வணக்கம் தலைவா.
இன்னைக்கு neeyanaana என்ன விஷயத்தை பேச போகிறது அப்படின்னா, எனி சிட்டி
ஆரம்பியா சீக்கிரம்
ஆரம்பிக்க தெரியாம தானே அலமுதிக்கு அறிவிட்டவனே. அமைதி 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 எல்லாம் சாந்தமா இருங்க, ஆரம்பிச்சிருவோம்.
கிராமம்னா அந்த கிராமத்திற்கு உண்டான நல்லதுகள், கெட்டதுகள், கட்டுப்பாடுகள், விதிமுறைகள், அங்க இருக்கக்கூடிய சிக்கல்கள், அங்க இருக்கக்கூடிய ஜனநாயக போக்கு அல்லது ஜனநாயகத்துக்கு விரோதமான போக்கு,
ரொம்ப லென்த்தா போய்கிட்டு இருக்கு, வண்டி ஓட்டணும்.
இப்படி பல்வேறு கூறுகள் எப்படி ஒரு கிராமத்துக்குள்ள இருக்கிறதோ அதே மாதிரி இன்னைக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டை we see it is in such a way because அது அப்படியான ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு நம்ம வந்திருக்கோம்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
இந்த சைடுக்கும், அதாவது அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கக்கூடியவர்களுக்கும் அதனுடைய நிர்வாகிகளுக்கும் இடையில ஏதோ ஒரு உரசல் எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கு.
கரெக்டா கட்டுவிட்டா.
உங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்தா அங்க குடியேறினா என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும், அல்லது எதுக்கெல்லாம் நோ, இதெல்லாம் பண்ணக்கூடாது எங்க அப்பார்ட்மெண்ட்ல, சிறியது முதல் பெரியது வரை எதா வேணாலும் இருக்கலாம்.
ஐயோ அதையப்பா கேக்குற.
பேச்சுலர் சார், பேச்சுலர்ஸ் வந்து அபார்ட்மெண்ட்ல அலௌட் இல்ல சார்.
எவ்வளவு வீடுகள் இருக்காங்க?
120 வீடுகள் இருக்கு.
ஒரு 120 வீட்டுல பாவம் ஓரமா ஒரு வீட்டுல அவனுக்கு இடம் கொடுக்க கூடாதா?
பாத்தியாப்பா, உனக்கே மனசு கேட்காம நீயே அழுகுற.
அந்த ஹவுஸ் கீப்பிங்க்கு வந்து க்ளீன் பண்றதுக்கு ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் நாங்கள் ஆக்சுவலாக.
ஆஹா.
அது வந்து 12 மணி வரைக்கும் தான் நாங்கள் டைம் கொடுத்துருப்போம். சில பேர் 12 மணிக்கு மேலே வைக்கிறாங்க இல்லையா, அங்கே தான் பிரச்சனைகள் வர்றது.
எவனாச்சும் எதிர்த்து கேள்வி வைக்கிறீங்களா?
எவன் ரத்த கைக்கு சாவறது?
யார் அவன்?
அங்கே வந்து இந்த பூனை நாய் இதெல்லாம் வந்து என்னன்னாக்கா அதை வந்து
அதான் ஏற்கனவே பெட்ஸ் not allowed ஆச்சு.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
Not allowed. But இந்த பூனைங்கிறது அவுட் சைடில் பூனைங்கிறது வந்து நம்ம யாரும் வளர்க்கறது இல்லை, தானா வர்றது.
ஏன் பசுபதி பேச்சு பெருங்குடத்து பேச்சு மாதிரி இல்லையே, சில்லறத்தனமா இருக்குது.
ஆனா பெட்ஸ் not அலவுடுன்னு சொல்ற ஒரு அபார்ட்மெண்ட் வெளியில இருந்து சின்ன சின்ன குட்டி விலங்குகள்லாம் டொமஸ்டிக் அனிமல்ஸ்லாம் வராம இருக்க அளவுக்கு அந்த ஏற்பாட்டையும் பார்க்கணுமா இல்லையா?
சரி, நான் அறியாத பையன் தெரியாம சொல்லிட்டேன்.
அது பண்ணி அதையும் மீறி வர்றது தான் இப்போ எங்களோட
சரி, பூனை வராமல் இருக்க உங்கள் அபார்ட்மெண்ட்டில் அசோசியேஷன் செய்திருக்கும் ஏற்பாடுகள் என்ன?
What nonsense you are talking about me? ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
பூனை வராம இருக்கிறதுக்கு வந்து அந்த மாதிரி எதுவும் நாங்க பண்ணல.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு
பின்னால.
குழந்தைங்க சண்டைங்களை பெரியவங்க தலையிடக்கூடாது, முக்கியமான ரூல்ஸ் அது.
இது ஃபேக்ட்டுங்க. ஏன்னா ஏன்பா சின்ன பிள்ளை அடிச்சுதுன்னா பெரிய ஆளுங்க போய் நிக்கிறீங்கன்னு
ஆமா, ஏன்னா children's play- இவங்க போய் பேரண்ட்ஸ் கூட்டிட்டு வந்து அது பெரிய ஒரு கேங் வாரா மாறிடும்.
சண்டை
மெயினாக ஹாலிடேஸ் வந்து இன்டீரியர் ஒர்க் வந்து அவாய்ட் பண்ண சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணுவோம். அதாவது உள்ள வரது போகிறத விட இன்டீரியர் ஒர்க் பண்ணாலும் பயங்கர சவுண்ட் பயங்கர ஹாலிடேஸ்.
இந்த பொழப்பு என் பாட்டை முட்டை காலத்துல இருந்து பரம்பரை பரம்பரையா செஞ்சுட்டு வர்றது. அது வேற இது வேற.
நம்ம ஒரு உட்காந்து நீயா நான் பார்ப்போம், பக்கத்துல பயங்கர இன்டீரியர் சவுண்ட் இருக்கும்.
ஓ, உடனே அப்படியே உதார் விடாத.
இப்படிலாம் ஒண்ணும் இல்ல. நீங்க பாக்குறதுக்காக அதை சப்போர்ட்லாம் பண்ண மாட்டேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
இப்போ நான் என்ன கேக்குறேன்னா, இப்போ நீங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தா யாருக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நீங்க வந்து விடுமுறை நாட்கள்ல அந்த வேலை பார்க்க கூடாதுன்னு சொல்றீங்க.
உனக்கு நல்லது தானே பண்ண, ஓப்பனிங்க உள்ள தள்ளி விடுற.
வீட்டுல வந்து ஒரு ஹோம் மேக்கர் இருக்காங்க, சரியா? வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆண் இருக்கார். இந்த ஒரு கணக்கு வச்சுக்கோ. இப்போ நீங்க சொல்றது பார்த்தா ஆண் இருக்கிறப்ப தொந்தரவு பண்ணக்கூடாது, அவன் ரெஸ்ட்ல இருப்பாங்கிற மாதிரி ஒரு மீனிங் வருது.
என்ன செய்யறது காமாட்சி, என் நிலைமை அப்படி ஆயிடுச்சு.
பட் எல்லா ரூலுக்குமே ஒரு எக்ஸெப்ஷன் இருக்கு.
இது என்னங்க எக்ஸெப்ஷன் இருக்கு? நீங்க சொல்றது என்னன்னு கேட்டா, வாரம் முழுக்க ஆண் நிறைய பேர் வெளியில வேலை பார்க்கறான், அவன் ரெஸ்ட் எடுக்கிறப்ப நீ ஆணி அடிக்க கூடாது. உங்க அசோசியேஷன்ல பெண்கள் இருக்காங்களா இல்லையா?
இருக்காங்க. இல்ல இருக்காங்க, இப்ப இருந்தாங்க, இப்ப இல்ல.
இருக்காங்களா இல்லையா?
இங்க பாரு, ஏதாச்சும் ஒரு பக்கம் ஆட்டு, ஒண்ணு இப்படி ஆட்டு, இல்லன்னா அப்படி ஆட்டு, எல்லா பக்கம் ஆட்டுனா எப்படி புரியும்?
Smoking on common areas is not allowed. குழந்தைங்க வராங்க, பெரியவங்க இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, பண்ணாதீங்கன்னு சொல்லுவோம். So that is bylaw.
பாருங்க,
சரியான ஐடியாடா. இப்பத்தே என் வாழ்க்கையில ஏதோ ஒரு மூலையில ஒளி தெரியுதுடா.
பெண்கள் அசோசியேஷன்ல இருக்கிற ரூல் எப்பலாம் வருது பாருங்க. காமன் ஏரியால தம் அடிக்காத, பிள்ளைங்க வருது போகுது. இப்ப இது தெரியுதா இல்லையா? இப்ப பெண்கள் ஏன் அசோசியேஷன்ல இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா?
உங்களை மாதிரி ஆளெல்லாம் உலகத்துல இருக்கிறதுனால தான் இன்னும் உலகம் அழியாம இருக்கு.
டெரஸ் வந்து பயன்படுத்துறதுக்கு அலௌட் இல்ல.
அலௌட் இல்ல.
அலௌட் இல்ல. லேடிஸ் மட்டும் போய் துணி காய போட்டுக்கலாம், வந்துக்கலாம். ஆமா.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
இப்ப ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருக்காங்க. சாயந்தரம் ரிலாக்ஸா மாடி சத்திர காத்து வாங்கிட்டு அப்படியே காசி பண்ணி பேசிட்டு போன்னு நினைக்கிறாங்க. மனைவியின் துணையோடு போலாமா?
இது மாதிரி யாரும் இந்த மாதிரி கேட்கல.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஓகே, இவங்கெல்லாம் சொன்னதை போக இதை தாண்டி இந்தந்த ரூல்ஸ்லாம் இருக்குங்க. ஏன்னா நீங்க தான் ஃபேஸ் பண்றாளுங்க.
சரி, விவரமான பையன் நான் சொல்ல.
சார், இந்த பிளம்பர் எலக்ட்ரிஷியன்ஸ்லாம் வந்து அவங்க வச்சிருப்பாங்க சார். நம்மளோட சர்க்கிள்ல யாராவது நமக்கு தெரிஞ்சவங்களோ நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோ பிளம்பிங்கோ இல்லை எலக்ட்ரிஷனோ இருந்தால் அவங்க வந்து அலோ பண்ண மாட்டாங்க.
என் வெளியில நான் போய்கிட்டு இருக்கேன், தேவையில்லாம என்ன சீண்டி பார்க்காத, பிரச்சனை ஆயிப்போ. யாருக்கு? யாருக்கும்?
சார், சேஃப்டி மெஷருக்காக நம்ம எக்ஸ்ட்ராவா எதுவுமே பண்ணக்கூடாது சார். ஈவன் இப்போ நான் என் குழந்தை எட்டி பார்க்கறதுன்னு பால்கனிக்காக ஒரு இது போட்டா, கிரில் கேட் போட்டா கூட எலிவேஷன் வந்து ஸ்பாயில் ஆகும்.
பேசுவடி, நீ எல்லாம் பேசுவ.
இதெல்லாம் ரூல்ஸ்ல கிடையாது. நீங்க பிளாட் ஓனரா இருந்தாலும் you should not change the elevation of the flat.
ஏன் அதை நீங்க தமிழ்ல சொல்ல மாட்டீங்களா?
இப்போ மெயின் கேட்ல வந்து கொரியர் பர்சன் இல்ல கெஸ்ட் யார் வந்தாலும் ஃபிளாட் ஓனர்ஸ்க்கு வந்து ஆக்சஸ் வந்து எஸ் கொடுத்தா மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க.
நீ ரொம்ப டார்ச்சர் பண்ற, மரியாதை இங்க இருந்து ஓடிடு.
குழந்தைங்க விளையாடலாம், ஆனா உட்காந்து தான் விளையாடணும். பால்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, ஓடி விளையாடக்கூடாது.
எங்க தரையிலையும்.
எனக்கு எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
எஸ் சார், ஏன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து விளையாடுறப்ப அவங்களுக்கு வந்து தலையில வந்து இடி விழுகிற மாதிரி இருக்குமா.
ஒரு தப்பும் பண்ணவே இல்லை, உலக லெவல்ல பழி போடுறாங்க.
டிஸ்கிரிமினேஷன் வந்து இப்போ ஓனர்ஸ் வந்து பெட்டு வளர்க்கலாம், டெனன்ஸ் வளர்க்க கூடாது.
என்ன கொடுமை சார்.
அதாவது ஓனரா இருந்தா அவங்களுக்கு ஒரு மாதிரியான ரூலும், டெனண்டா இருந்தா அவங்களுக்கு வேறு மாதிரியான டிஸ்கிரிமினேஷனும் நடக்குது.
Correct sir.
கொய்யால ஆமால ஆமாலன்றது உனக்கு 5000 ரூபாய் சம்பளம்.
ஓனர் வந்து கார் பார்க்கிங்ல எங்க வேணா பண்ணிக்கலாம் சார், அங்க இருக்க அலாட் பண்ணிருக்க ஏரியால. பட் டெனன்ட் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தா கூட பைக் பார்க் பண்ண விட மாட்டாங்க.
உள்ள வந்தாலே அவங்க ஃபர்ஸ்ட் கேக்குற கேள்வி என்னன்னா, நீங்க ஓனரா டெனண்டா?
ஏன் கேக்குறாங்க அது?
உள்ள விடுறதுக்காக.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
ஓனர்னா ஐடி கார்டு காட்ட வேணா, எதுவும் வேணாம். டெனன்ட்னு சொன்னா பாப்பாங்க அப்படி.
மீன் வண்டியெல்லாம் உள்ள விட மாட்டாங்க.
மீன் வண்டி உள்ள விட மாட்டேங்கிறாங்க.
மீதி பூ விற்கிறவங்கள விடுவாங்க, அதுக்கப்புறம் இடியாப்பம் விற்கிறவங்கள விடுவாங்க.
அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா?
இதே வந்து ஆன்லைன்ல நான் வெஜிடேரியன் வாங்கினா அதை கூட அந்த அந்த அவங்க லோகோ வச்சே தெரியும் அவங்க நான்வெஜ் தான் கொண்டு வராங்கன்னு.
எப்படிடா கண்டுபிடிக்கிறீங்க? பின்னால ஆள் விட்டு பாக்குறீங்களா?
மீன் மீன் கத்திட்டு விற்பாரு. ஒரு தடவை ஃபோன் பண்ணி அவரை கூப்பிட்டு வாங்கிட்டேன். வாங்கின அடுத்த தடவை கூப்பிடுறேன், உங்க கம்யூனிட்டிக்குள்ள என்ன விட மாட்டேங்கிறாங்க.
வெளியே வா, மம்பட்டி விட்டு நடுமண்டு தொடக்கிறியா?
உண்டான மெயினான காரணம் என்னன்னா, நீங்க ஆன்லைன்ல வந்து இப்போ ஃபிஷ்ஷை நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா அவங்க வந்து க்ளீன் பண்ணி அதை பேக் பண்ணி கொண்டு வந்து ஜஸ்ட் டெலிவரி மட்டும் கொடுத்துட்டு போயிடுறாங்க.
போங்கடா பொசகட்டவங்களா.
இதே இது நீங்க ஒரு மீன் பாடி வண்டி, ஸோ நார்மல் வெண்டர் நீங்க வந்து நீங்க அலோவ் பண்ணா,
சாமி இது ரொம்ப தப்பா தெரியுது.
அவங்க வந்து உள்ள வந்து ஓப்பனா நம்ம ஃபிளாட்டுக்குள்ளேயே தான் அதை கட் பண்ணுவாங்க. அங்க வந்து அந்த இடத்தெல்லாம் டர்ட்டி பண்ணிட்டு தான் போவாங்க.
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, இடியாப்பத்தையும் வெங்காயத்தையும் உள்ள விடுற நீங்க ஏன் மீனை விடலை? இவ்வளவுதான் என் கேள்வி.
அது அது நீ இப்படி எங்களை மடக்கவே நான் எதிர்பார்க்கவே இல்லை.
சார், வெங்காயம் இடியாப்பம் பூவும் வர்ற மாதிரி இல்லை சார் மீன். வெங்காயம் இடியாப்பம் பூ எல்லாம் it not give any foul smell.
என்னது?
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
என்ன ஃபவுல் என்ன புரியல, என்ன கெட்ட ஸ்மெல்?
கெட்ட ஸ்மெல் வராது.
என்ன என்ன நீச்ச ஸ்மெல்?
நீச்ச ஸ்மெல்?
அதை யார் டிசைட் பண்றதுன்னு?
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
ஒரு சாதாரண ஆளு வண்டியில மீன் வித்துட்டு வர ஒரு அம்மாவுக்கு ஒரு 10 வீட்டுல மீன் வியாபாரம் நடந்தா அவங்க லைஃப் நல்லா இருக்கும்ல?
கண்டிப்பா
நல்லா இருப்படா. போடா, உன்னையெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்ப ஒரு எளிய மனிதருக்கான ஸ்பேஸ் உங்க இடம் தரலனாவே அது அதிகாரம் இல்ல.
வந்திருக்குமா? இந்த கேள்வி யாரா பதில் சொல்லுவா? யார் சொல்லுவா? விஷ ஊசி போட்டு கொன்றுவேன் உன்னை.
உள்ள சைவம் சாப்பிடுகிறவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. மீன் மீனுங்கிறது உங்களுக்கு அவர்ஷனா இருக்கு, ஏன் என்ன அலோவ் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு யாருமே பதில் சொல்ல.
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தான் இங்க வந்து குத்த வச்சேன்.
இல்ல சார், மெஜாரிட்டி யாருக்கு கொடுக்குறாங்க? இப்போ ஓனர்ஸ் இருக்கவங்க வந்து மெஜாரிட்டியா வந்து நான்வெஜ்ஜை அலோ பண்ணாதீங்கன்னு தான் சொல்றாங்க.
ஓ, அப்படி வேற சொல்லி வச்சிருக்காங்களா? ரொம்ப கெடுதல் பண்றீங்க எங்களுக்கு.
மெஜாரிட்டின்னு சொன்னா மெஜாரிட்டி கணக்குப்படி பார்த்தா மீன் சாப்பிட்றவங்க நிறையா.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஏட்டா, அப்படியே பெரும்பான்மை அவங்க இருந்தாலும் இன்னொருவருடைய உணவு சுதந்திரத்தில் நீங்க தலையிட முடியாது.
ஆக்சுவலா அவங்களோட சுதந்திரத்துல வந்து நாங்க தடைகள் இல்லை சார். பட் சேஃப்டிக்காகவும்.
என்ன சேஃப்டி?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
அதான் சார், இப்போ நான்வெஜ்
புரியல. உடனே இந்த சேஃப்டி ஹைஜீன் என்ன திமிங்கலத்தை தூக்கிடுறாங்க.
அப்படி சொல்லி தங்கம்.
வெவ்வேறு வகையான ஆட்கள் இருப்பாங்களா? வெஜிடேரியன் சாப்பிடுறவங்க இருப்பாங்க, நான் வெஜிடேரியன் சாப்பிடுறவங்க இருப்பாங்க. அப்ப நான் வெஜிடேரியன் சாப்பிட கூடாதுங்க அப்படின்னு யார் முடிவெடுத்தா?
நம்மளோட ரொம்ப கோவக்காரனா இருக்கானே.
சார், மெஜாரிட்டி டிசிஷன் அப்படி எடுத்தா we must accept.
Sir, you are spraying sir.
மறுபடியும் இந்த மெஜாரிட்டி மெஜாரிட்டின்னு பேசாதீங்க. மெஜாரிட்டி நான் வெஜிடேரியன் தான்.
பின்றீங்களே பாஸ்.
உங்களோட பொறுப்பு என்ன? இங்க இருக்கிற பிரச்சனையை சரி பண்றது, எல்லாத்தையும் ஸ்மூத்தா ரன் பண்றது. ஆனா உங்க கல்ச்சுரல் டிஃபரன்சஸ்க்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதா நைஸா அதையும் இந்த சாக்குல தள்ளிடுறீங்களே.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
நீங்க இங்க இருக்கக்கூடிய இஷ்யூஸ் அட்ரஸ் பண்றதா, நிர்வாக பிரச்சனைகளை சரி பண்ணணுமா, இல்ல அவங்களுக்கு இருக்கிற இந்த கல்ச்சுரல் டிஃபரன்சஸ் இருக்குல்ல அதை டார்கெட் பண்றீங்களா?
என்ன அடிக்கடி வரம்பு மீறி பேசுறானே.
நீங்க அதுக்கப்புறம் யோசிச்சு பாருங்க, அசோசியேஷன்ல எங்களோட மேட், ஐ மீன் அந்த காமன் ஏரியா க்ளீன் பண்றவங்களோட இஷ்யூஸும் அதுல தான் வரும். அது அசோசியேஷன் தான் பார்க்கணும்.
அப்படி என்றால் நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
சி, உங்களுடைய இன்கன்வீனியன்ஸ் உங்களுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காண்டி என்னுடைய ஒரு நீண்ட கால ப்ரிஃபரன்ஸ் அண்ட் சாய்ஸை நீங்க எப்படி குறுக்க வர முடியும்னு கேக்குறேன்.
என்ன தொங்கிருச்சு
சார்? அதுக்கப்புறம் வர செயின் ஆஃப் இஷ்யூஸை பார்க்கணும்ல.
That's none of my business. That's why you are there.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
இப்போ நீங்க எங்க வேணா பாருங்க, ஃபிஷ் வெண்டர் கட் பண்ண வேஸ்ட் அந்த அதெல்லாம் எடுத்துட்டு போயிடுவாங்க.
சூப்பரா சொன்னீங்க.
எல்லாம் எடுத்து போனாலும் இதுக்கான வர கிரவுட், அந்த அனிமல்ஸும் நான் வெஜிடேரியனுக்கு வர அனிமல்ஸ் கிரவுடும் வெஜிடேரியனுக்கு வரதுக்கும் கம்மி.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க
பாருங்க. காக்காக்கு கூட அந்த சுதந்திரம் இருக்கு. அது நினைச்சத அது இன்னொரு ஏரியால வந்து சாப்பிட்டு போறதுக்கு.
நீங்களும் ஒரு
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
சார், ஜெனரல் ஹியூமானிட்டியோட பேசணும் சார்.
ஹியூமானிட்டியோட தான் பேசணும், அதுதான் நான் சொல்றேன்.
இப்போ வெஜிடேரியன் பீப்பிள் வீட்ல இப்போ
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
காக்கா வந்து நான்வெஜ் எடுத்துட்டு போய் ஒரு வெஜிடேரியன் வீட்ல போட்டா அது என்ன ஒரு அபார்ட்மெண்ட்ல இருக்கிறோம், அதனால அதை கன்சிடர் பண்ணணும்ல.
இவ பொம்பளை ரவடியாச்சே, லா பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேசுவாள சகல.
இப்ப பாருங்களேன், இப்ப கூட டக்குன்னு உங்களுக்கு என்ன வருதுன்னு கேட்டா உங்க இன்கன்வீனியன்ஸ் தான் வருது.
என்ன மனுஷன்?
அப்போ அவங்களுடைய லாஜிக் வந்து எல்லா வண்டியும் நிறுத்துங்க, இல்ல மீன் வண்டி விடணும் அப்படின்னு சொல்ற வராங்களா?
டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க.
ஜனநாயக நாட்டில் நான் ஓட்டு போற மாதிரி எனக்கு உரிமை இருக்குது. அதனால வந்து
நான்வெஜ் சிறுபான்மை இல்ல, அத சொல்லாதீங்க.
அதை சொல்ல வரல.
பெரும்பான்மை நான்வெஜ் தாங்க.
இந்த எடுபட்ட பையன் எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாயா.
இதனால கம்யூனிட்டி பிரச்சனை வரலாம் இல்லைங்களா சார்? இதனால சந்தேகம் வரலாம் இல்லைங்களா?
எந்த அபார்ட்மெண்ட்ல இது மாதிரி கைகால பெரிய சண்டை வெட்டுக்குத்து லெவலுக்கு போயிருச்சு.
குழப்பாத, சொல்லி கொடுத்தது மறந்துடுவான். மறந்தா திருப்பி சொல்லி கொடு.
இல்ல, ஒரு அபார்ட்மெண்டோட பியூட்டி என்னன்னா மிக்சட் கல்ச்சர் தான். பல கல்ச்சரை சேர்ந்தவங்க ஒருத்தர் ஒருத்தர் அனுசரிச்சு ஒருத்தர் ஒருத்தர் மியூச்சுவலா ரெஸ்பெக்ட் பண்ணி ஒரு இடத்துல குழுமுறது தான்.
ஏண்ட தளபதிடா இவன், தளபதி ஒரு பாடு பச்சா பச்சில்லோடா.
ஆனா யாரோட கன்சென்சஸும் கேட்காம மீன் வண்டி உள்ள வரக்கூடாது ஒத்த வார்த்தையில எப்படி முடிவு எடுக்கிறீங்க?
பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான்.
அவங்கள ஒன்று திரட்டுன்னு சொன்னீங்களே, ஏன் அடிபணிறீங்கன்னு கேக்குறீங்களே, யாருக்கு அடிபணிந்து நீங்கள் மீன் வண்டி உள்ள வரக்கூடாதுன்னு முடிவு எடுத்தீங்க?
அவ்வளவுதான், என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே மூஞ்சிலையும் முடிக்க மாட்டேன். இந்த
ஏய், நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா. ஆமா.
போதும்.